ஐநூறு முழு சீத்தா செடி ஏற்றிட்டு இருக்கிறோம். இது ஒரு பெரிய உணவு காடு உருவாக்குறதுக்குங்க. திருநெல்வேலி போகுது. அப்புறம் ரெண்டாவது வந்துங்க, முழு சீத்தாப்பழத்தினுடைய தேவை அதிகமாக இருக்குன்னு சொல்லிகிட்டே இருந்தேன். நிறையா கூப்பிட்டு எனக்கு முழு சீத்தாப்பழம் இருக்குதா இருக்குதான்னு கேட்டே இருக்கிறாங்க. நம்மக்கிட்ட யாராவது அதிகமாக செடி வாங்கி கொண்டு போய் நட்டவங்க முழு சீத்தா பழம் வந்திருந்ததுன்னா எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் போடுங்க, வந்து வீடியோ எடுத்து போட்டுடுறேன். என்ன இப்போவே வந்து அது எதுக்கு முழு சீத்தாப்பழம் கேட்பாங்கன்னு உங்களுக்கே தெரியும். அதாங்க, முழு சீத்தா பழம் இருக்கிறவங்க இல்லை இலை பெரிய தோப்பாக இருக்கிறவங்க எல்லாம் சொல்லுங்கள். ஆனால் வந்து முழுக்க முழுக்க ஆர்கானிக்கில் பண்ணியிருக்கோன்னு, நான் களை மருந்து மட்டும் அடிக்கிறேன், டிஏபி மட்டும் போடுறேன் அப்படின்னு எல்லாம் சொல்லக்கூடாதுங்க. ஏன்னா இதனுடைய தேவை இன்னும் அதிகமாக இருக்குது, இருக்கும். வாகராயம்பாளையத்துக்கு பக்கத்தில் ஒரு அண்ணனுக்கு ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி செடி கொடுத்தது, அதை போய் வீடியோ எடுத்து போடலான்ட்டு இருக்கிறேன். அநேகமாக பழம் வந்திருக்குன்னு நினைக்கிறேன். அவர் கான்டாக்ட் நம்பர் விட்டுட்டுங்க, திருப்பி போய் எடுத்து போடணுங்க. ஏன்னா இந்த பழத்துக்கு தேவை அதிகமாக இருக்குது. இதெல்லாம் வந்து நம்ம தீர்மானிக்கிறது இல்லைங்க, இதையெல்லாம் வந்து காலம் சூழல் தான் தீர்மானிக்குது. அப்படி வந்து இது வந்து ஒரு முக்கியமான பழமாக இருக்குது. கழிவு நீக்கத்தில் வந்து அருமையான பழம் இதுவும் ராம் சீதாவும். இது சுவை பிடிக்குதோ பிடிக்கலையோ சாப்பிட்டே ஆக வேண்டிய கட்டாயத்தில் நம்ம இருக்கிறோம். அந்த மாதிரி ஆயிடுதுங்க. உடம்பு கழிவை சுத்தமாக வெளியெடுக்கக்கூடிய பழம் இந்த ரெண்டுமே. இப்போ ராம் சீதா செடியும் இவர் கேட்டிருந்தாரு. ஆனால் நம்மக்கிட்ட இப்போ ஸ்டாக் இல்லைங்கள, தீந்துருச்சு. இனி எல்லாம் கண் உருவாக்கித்தான் போட்டு கொடுக்கணும். இந்த வருஷம் ராம் சீதா பழமும் சீசன் லேட்டுங்க. ஏன்னா மழை இல்லாமல் கொடூரமான வெயில் அடித்ததுனால எல்லாம் மழை தெளிச்சு இப்போ தான் வந்து ராம் சீதா மரங்களை பூ பிடிக்க தொடங்கி இருக்குது. எல்லாருமே ஒரு சின்ன சின்ன உணவு காடுகளை உருவாக்கி வச்சுக்குங்க. ஏன்னா வந்து நாட்டுப்பழம் வேணும்னா நம்ம தான் உருவாக்கிக்கணும், எங்கேயும் கிடைக்காது, யாரும் உருவாக்கியெல்லாம் தரமாட்டாங்க. அதனால் வந்து நம்மளே உருவாக்க வேண்டியதுதான். அந்த பழம் இருந்தாவே நல்லா இருக்குங்க. உணவில் வந்து அதை லிஸ்ட்டில் நான் போட்டு வச்சுருக்கிறேன். அது உங்களுக்கு தனியாக ஒரு வீடியோ போடணும், முக்கியமான ஒரு தகவலுக்காக ஒரு வீடியோ போடணும். முதல்ல வந்து பழம், அதுக்கடுத்தது காய்கறி, அதுக்கடுத்தது கீரை, அதுக்கடுத்தது சிறுதானியம், அதுக்கடுத்தது தான் வந்து அரிசிங்க. பாரம்பரிய அரிசியுமே சொல்கிறேன். உடம்பு நல்லா இருக்க வரைக்கும் தெரியாது. உடம்பு கொஞ்சம் ரிப்பேர் ஆகிடுதுன்னா மாப்பிள்ளை சம்பா கருப்பு கவுனி எல்லாம் தின்னு செரிச்சிருமா, அசைக்க முடியல. ஆனால் அதை சாப்பிட்டும் செரிக்கிற அளவுக்கு உடம்பு மாற்றி இருக்கிறேன். முழு சீதாப்பழத்தை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா நல்லா லேசாக கனிஞ்ச உடனே பிச்சு சாப்பிட்றோனுங்க. ரொம்ப கொல கொலன்னு ஆகிற கூட்டாத்தான் புளிப்பு தட்டிக்கிறது. லேசாக கனிஞ்ச உடனே பிச்சு சாப்பிட்டோம்னா நல்ல இனிப்பாக இருக்குங்க. அதனால் நல்லா மூவிங் இருக்குது. இது வந்து நம்மக்கிட்ட முழு சீத்தா கன்று வாங்கிட்டு போய் வச்சு தோப்பு உருவாக்கி இருக்கிறவங்க எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் போடுங்க, ஒரு வீடியோ எடுத்து போட்டுடலாம். வாரம் ஒரு பத்து ஃபோனாவது வந்துருமுங்க, முழு சீத்தா பழம் இருக்குதா அப்படின்னு. நம்மக்கிட்ட இல்லைங்க, கன்றுதான் இருக்குது அப்படின்னு சொல்லிடுறது. இப்போ வந்து நல்லா நாட்டு ரகமாக வாங்கி நடுங்க முள்ளு சீத்தாவில். அதுலேயும் நிறையா பிரச்சனைகள்லாம் இருக்குது. நல்லா வெரைட்டியாக இருக்கணும். நான் இல்லைன்னா இதெல்லாம் வந்து உங்களுக்கு டெஸ்ட் பண்ணி பார்ப்பாங்க. நம்மக்கிட்ட ஏதோ ஒரு நிறுவனமோ ஏதோ ஒன்றுக்கு வாங்கினாலுமே வந்து இதுக்குள்ளே என்ன விஷயம் இருக்குதுன்னு டெஸ்ட் பண்ணுவாங்க. அது எல்லாமே நாட்டு பழத்துலேயும் மட்டும்தான் இருக்குது. அப்படி நல்லா தரமான நாட்டு செடியை வாங்கி நட்டு வளர்த்துங்க. ஏன்னா நம்மக்கிட்டேயே இனி செடி தீந்துடுது, அவ்வளோதான் இருக்குது. இனி அடுத்த வருஷம்தான் கிடைக்குங்க. முழு சீத்தாக்கன்று வேணும்னா இன்னொரு ஐநூறு இருக்குது. அது வர்றவங்களுக்கு ஒன்று ரெண்டு கொடுக்கறதுக்கு சரியாக இருக்குங்க. கன்று அதிகமாக தேவைப்பட்டாலும் சொல்லுங்கள், உருவாக்கி தான் தர முடியும். ரெண்டாவது வந்துங்க, இயற்கையிலேயே செடியை வளர்த்திருக்கோம். இங்கேயே ஒன்றும் போட மாட்டோம். வெறும் மண்ணை கலக்கி விதை போட்டு வளர்ப்போம். இங்கேயே அந்த செடி பழகிக்குங்க. மற்ற நர்சரியில் வாங்கி வச்சு ஏன் வந்து வரமாட்டேங்குது, திணறுது அப்படின்னா அங்கே டிஏபி, யூரியா இதெல்லாம் இப்போ நேனோவாக வந்திருக்குது. அப்படியே ஸ்ப்ரே பண்ண செடி தள தளன்னு இருக்குங்க. கொண்டு போய் நட்டினோடனே போய் சேர்ந்துரு. அதனால் வந்து நாங்கள் எதுவுமே பண்ணுறது இல்லைங்கிறதுனால எந்த இடத்துல கொண்டு போய் நட்டாலும் செடி வந்து நின்று மெதுவாக வளர்ந்தாலும் வீரியமாக வளருமுங்க. அப்படியே பிக்கப் ஆகிக்கு. இப்போ இது திருநெல்வேலி போகுதுங்க. இது ஒன்று. அடுத்தது கொடுக்காப்புளி ஒரு நூற்றம்பது கேட்டிருக்கிறாங்க, சிகப்பு கொடுக்காப்புளி. அப்புறம் என்னென்ன என்ன லிஸ்ட்டில் வரும், வர வர அப்படியே இந்த வீடியோவில் கண்டினியூ பண்ணுற பாருங்கள். அடுத்தது இது சிகப்பு கொடுக்காப்புளிங்க. இது ஒரு நூற்றம்பது கேட்டிருக்கிறாங்க. இதுவும் நல்லா இந்த கலர்லேயே எடுபடுங்க. டேஸ்ட்டும் நல்லா இருக்குது. கலர் முள்ள ரெட் கலராக இருக்கக்கூடிய கொடுக்காப்புளி. இதுவுமே வந்து செமையான வெரைட்டிங்க நாட்டு ரகத்தில். கொடுக்காப்புளி நட்டதுலேருந்து முதல் வருஷமே காய்க்க தொடங்கிடு நாட்டு ரகமே. ரெண்டாவது வருஷம் நல்லா காப்பு வந்துடும். அப்புறம் மரம் பெருசாக பெருசாக ஈல்டு அதிகமாகிட்டே போகுங்க. இந்த சிகப்பு கொடுக்காப்புளியுமே ஒரு நூற்றம்பது கேட்டிருக்கிறார். ஐநூறு முள்ளு சீத்தா, நூற்றம்பது சிகப்பு கொடுக்காப்புளி. அது போக எல்லா பழச்செடியுமே போகுதுங்க. இது வந்து பீட்ரூட் கொய்யா. பீட்ரூட் கொய்யா நல்லா மழைக்கு கும்முன்னு வந்திருக்குதுங்க. பார்த்துக்கு நல்லா செக்கச்சவேர்னு ஆயிடுது இதனுடைய தண்டு. அது போக நாட்டு எலுமிச்சை, ஜூஸ் வில்வம், கலாக்காய், தேன் கொய்யா எல்லாமே போகுதுங்க. வெள்ளைக்கொய்யா, மாதுளை, பப்ளி மாஸ், கடுக்காய். கடுக்காய் இதை காலி ஆயிடுது.
அரப்பு செடியும் இல்லை, எனக்கு தான் போடணுங்க. எல்லாம் போன வருஷம் நல்லா விதை வரல அரப்புலையெல்லாம். இது பப்பாளி, இதெல்லாம் இது ஒரு வெரைட்டி வந்து ரொம்ப வளர்ந்துருச்சுங்க. அந்த வெரைட்டியில் வந்து இப்படித்தான் கொடுக்க முடியும் கன்று. அது போக இது மாதுளைங்க. வீடியோகிராஃபர் அன்னைக்கு சொன்ன டைலாக்கையே சொல்ல சொல்கிறாரு. பதவியில் உயர்ந்தது மந்திரி, பருப்பில் உயர்ந்தது முந்திரின்னு. சரி சொல்லிட்டோம். எத்தனைங்க எடுக்கணும்? மாஞ்செடியெல்லாம் இல்லைங்க வேலுக்கு.
தெரியலீங்களா, அது எல்லாம் எடுக்கலைங்க.
சரி சரி. முந்திரி, பாக்கு, பூந்திக்காய் எல்லா செடியுமே இருக்குது. புரிஞ்சுதா?
ஆல் சீசன் அவ்வளோ ஐம்பது இதில் எடுக்கிறதுங்க.
சித்தகத்தி செடி ரெண்டு, ஈச்ச சிற்றீச்சை ரெண்டு, கொடம்புளி ரெண்டு, சூரினம் செர்ரி மூணு, பட்டை ஒன்று. எத்தனை செடி சேர்ந்து இருக்கு?
இன்னும் நூறு பக்கமாக வரும்.
ஒரு தான்.
இன்னும் ஆல் சீசன் ஐம்பது, மாதுளை ஐம்பது வருது. அது போக நூறு வருது.
மாவல்ல இல்லை அது.
அது போக ஒரு ஐம்பது எழுபது வரும். நான் அப்புறம் எடுத்து வச்சுக்கிறேன்.
இது வந்து சிகப்பு மாதுளைங்க. அப்படியே எடுத்தது ரோஸ் மாதுளை, இது சிகப்பு மாதுளை. அதாவது டார்க் பிங்காக வரும், லைட் ரெட்டாக வருங்க. நல்ல சிகப்பு, நல்ல செம டேஸ்டான வெரைட்டி இது. இது ஒரு வெரைட்டி பப்பாளிங்க. இது சின்னதாக தான் இருக்குது. இது ஆரஞ்சு, இது ஸ்ட்ராபெரி கொய்யா, இது ஸ்ட்ராபெரி கொய்யாங்க. ஒரு பெரிய உணவு காடுங்க இது. எருக்கல் செடி பாஞ்சு பாஞ்சு முப்பது
சிவப்பு கொய்யா செடிங்க
இருக்குதுங்க.
இது ஒட்டுங்களா இல்லை
நாட்டு செடிங்க.
எவ்வளோங்க?
கருங்காலி செடி. கருங்காலி எத்தனைங்கக்கா? ம்.
இது நோனிங்க, நோனி செடி.
என்ன நாற்று இருக்கு? அதாவது பேப்பர் இருக்குங்களா?
இதெல்லாம் செந்தூர மாஞ்செடி, பப்பாளி, பேரிச்சை மரம், இது நாவலுங்க. செடியெல்லாம் ஏற்றி முடிச்சாச்சுங்க. இது வந்து திருநெல்வேலியில் பெரிய ஒரு உணவுக்காடு உருவாக்குறதுக்காக எல்லா பழச்செடியும் போகுதுங்க. நாவல் ஐம்பது, கொடுக்காப்புளி நூற்றம்பது, முள்ளு சீத்தா ஐநூறு, அதுபோக எல்லா பழச்செடியும் கலந்து எடுத்துருக்குறாங்க. இப்போ மழை தொடங்குனதுனால செடிகள்லாம் வந்து அநேகமாக இன்னொரு மாதத்தில் காலியாயிரும்னு நினைக்கிறேன். வேணுங்கிறவங்க சீக்கிரமாக வந்து எடுத்துக்கோங்க. அப்புறம் திருப்பி அடுத்த வருஷம் தான் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.